ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இப்போ நம்ம பிரைவேட் ஸ்கூல்லாம் போவோம் இல்லையா? அப்புறம் பார்த்தீங்கன்னா, ஐயோ! எவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்க, ஐயோ! இவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்க, அவங்க இவ்வளோ காசு ஆகுதான் அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. ரீசெண்ட் டைமில் நம்ம கொலசையில் 10th படிக்கிற ஒரு பையனுக்காக டியூஷனுக்கு விசாரிச்சாங்க. சத்தியம் சொல்லி அவங்க டியூஷன் ஃபீஸை கேட்டு எனக்கு அப்படியே தலை சுற்றி போச்சு. அவங்க ஒரு கவர்மெண்ட் டீச்சர், ஓகேவா? அவங்க ஒரு கவர்மெண்ட் ஆசிரியர். உங்ககிட்ட நான் கேட்குறோம், அப்படி எங்கள் வீட்டு பையனுக்கு நீங்கள் வந்து அப்படி டியூஷன் சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறோம். அது வந்து மேக்ஸ் வந்து ரொம்ப வீக்காக இருக்கான் அவன். ஸோ அதுக்கு நீங்கள் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். சரின்னு சொன்னாங்க. அவங்க ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டோம் நாங்கள். அப்போ சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு மேக்ஸுக்கு 500 ரூபா கேட்குறாங்க. வாரத்துக்கு இல்லை, ஒரு நாளைக்கு மேக்ஸுக்கு 500 ரூபா. அப்போ ஒரு வாரத்தில் 5 நாள் கணக்கு பண்ணிக்கோங்களேன். இப்போ மேக்ஸிமம் 10த்துக்கு 6 நாளுமே ஸ்கூல் இருக்குது. அப்போ 6 நாளுமே டியூஷன் உண்டு இல்லை? அப்போ 6 நாள் கணக்கு பண்ணிக்கோங்க. 6 5 6 5 எத்தனை? 30. அப்போ வாரத்துக்கு 3000 ரூபா கேட்குறாங்க மேக்ஸுக்கு மட்டும். அப்புறம் மேக்ஸுக்கு அப்பா வேணும், இன்னும் வந்துட்டு டியூஷன் அனுப்புகிறோம், மேக்ஸ் மட்டுமே படிக்க முடியும், மற்ற சப்ஜெக்ட்டும் படிக்க முடியும். மீதி 4 சப்ஜெக்ட் இருக்குல்ல, அதுக்கு எவ்வளோ கேட்குறாங்க தெரியுமா? 250 ருபீஸ் கேட்குறாங்க ஒரு நாளைக்கு. ஒரு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் 250 போட்டால் அப்புறம் 4 சப்ஜெக்ட்டுக்கு 1000 ருபீஸ் ஆச்சு. அப்போ ஒரு நாளைக்கு 1500 ரூபா, மேக்ஸ் உட்பட மற்ற சப்ஜெக்ட் சேர்த்து 1500 ரூபா ஆகுது. அப்போ 6 நாளைக்கு எவ்வளோன்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. வாரத்துக்கு இவ்வளோ ஃபீஸ் கேட்குறாங்க. ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் நான் இருக்கிறதுலே கம்மியாக நான் கேட்குறேன். உடன்குடி பக்கம்லாம் இதை விட அதிகமாக கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு மேக்ஸுக்கு 750 ரூபா கேட்குறாங்க. நான் 250 ரூபா குறைச்சி கேட்குறேன். எனக்கு பணத்து மேலாம் அவ்வளோ ஆசை கிடையாது, நான் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் மோசமானவ நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த டீச்சர் பேசுகிறாங்க. எனக்கு அதை ஜீரணிக்கவே முடியல. உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் படிப்புக்கு ஒரு கும்பிடு, நாங்கள் எங்கள் வீட்டு பையன் நாங்கள் எப்படியோ படிக்க வச்சுக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி வேணான்னு சொல்லி நாங்கள் ஒதுங்கிட்டோம். எனக்கு அவங்க சொன்ன விஷயம்னா, உடன்குடியில் இதோட அதிகமாக கேட்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சப்போஸ் உடன்குடி சரௌண்டிங்ல இருக்க யாராவது இந்த வீடியோ ஏதாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி இதுக்கு உண்மையிலே அப்படி நடக்குதான்னு கொஞ்சம் எனக்கும் சொல்லுங்கள், சரிங்களா? நானும் கொஞ்சம் போய் பார்க்குறேன். ஆனால் இவ்வளோ அதிகம் ஃபீஸ் கேட்பாங்கன்னு நினச்சே பார்க்கல. இவ்வளோ வாரத்துக்கு இவ்வளோனா அப்போ மாதம் எவ்வளோ ஆச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்பா, இதுக்கு நம்ம ப்ரைவேட் ஸ்கூலே பரவாயில்லன்னு தோணுது. இப்படியும் மக்கள் இருக்காங்க. சரி, நம்மளுக்கு வந்து நல்லா படிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நல்லப்பட்ட பிள்ளைங்களுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பாடம் சொல்லிருக்காங்க. நம்மளுக்கு அந்த தமிழ் தவிர வேறு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அப்போ தான் நான் யோசிச்சேன், இவங்க எல்லாம் செம்ம டேலண்டான டீச்சர் தான் நான் ஒத்துக்கிறேன். சூப்பரான டேலண்ட் இருக்கு அவங்ககிட்ட. ஆனால் டேலண்ட் இருந்து எனக்கு அது மற்றவங்களால நான் அதை வச்சு நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற ப்ரைட் அவங்களுக்கு இல்லை பார்த்தீங்களா? இவங்களும் கிட்டத்தட்ட மினி ப்ரைவேட் ஸ்கூல் தான். அவங்க தானே ப்ரைவேட் ஸ்கூல் தான். இவங்களும் கிட்டத்தட்ட அப்படி தான் நடமாடும் ப்ரைவேட் ஸ்கூல். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ காசு கட்டணுமோ அவ்வளோ காசு கட்டணும் அப்படின்னு பார்க்குறாங்க. சரி, அவங்களோட மென்டாலிட்டி நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கிளம்பிட்டே இருக்க வேண்டியதான். சரி, உங்களுக்கு தெரிஞ்சதில் எந்த அளவுக்கு டியூஷன் ஃபீஸ் அதிகமாக கேட்பாங்க, இல்லை எந்த அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக கேட்குறாங்க அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கமெண்ட்டை சொல்லுங்கள். நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். பாய்.